E Tamil news பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணல் நிகழ்ச்சியில நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் ஆல் இந்தியா வங்கி அதிகாரிகள் நல சங்கத்தினுடைய முன்னாள் பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய திரு thomas franco சார் தான் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம்.
இன்றைய தினம் budget வந்து தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இந்த ஆட்சியினுடைய இறுதிய முழு ஆண்டு budget, அடுத்த ஆண்டு போடுறது வந்து இன்டரிம் budget தான் சொல்லுவாங்க. ஸோ இந்த முழு ஆண்டு பட்ஜெட்ல வந்து குறிப்பா அந்த வாசகத்திலே குறிப்பா குறிப்பிட்டிருக்கிறது வந்து சமநிலை நிலைநாட்டுவதற்கு இந்த budget வந்து அதை நோக்கி தான் வந்து நாங்கள் போட்டிருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ ஓவரால் இந்த பட்ஜெட்டினுடைய முதற்கட்ட பார்வையை வந்து பதிவு செய்யுங்க சார்.
நேயர்களுக்கு எனது பணிவான நண்பகல் வணக்கங்கள். இந்த ஆண்டு தமிழ்நாடு அரசு செய்திருக்கக்கூடிய முயற்சிகள் என்பது பட்ஜெட்ல இருந்து பட்ஜெட்டுக்கு முன்னால என்ன செய்யதாங்கன்றதுல இருந்து ஆரம்பிக்கணும். ஒண்ணு, இந்தியாவிலேயே ஒரு முன்மாதிரியாக முதல் முறையாக நேற்று ஒரு பொருளாதார அறிக்கை தமிழ்நாடு அரசாங்கத்தினுடைய திட்டக்குழுவினால வெளியிடப்பட்டது. பொதுவா ஒன்றிய அரசு மட்டும்தான் இந்த மாதிரி ஒவ்வொரு வருஷமும் ஒரு பொருளாதார அறிக்கை சமர்ப்பிப்பார்கள். அது பட்ஜெட்டுக்கு முந்தின நாள் சமர்ப்பிப்பாங்க. அதுல இருந்து ஏதாவது பட்ஜெட்டுக்கு ஒரு இந்த மாதிரிதான் budget இருக்கும் அப்படின்னு சில நேரங்கள்ல கணிக்க முடியும். ஆனா இப்பெல்லாம் அந்த மாதிரி அதுக்கு ஒன்றிய அரசினுடைய பொருளாதார அறிக்கைக்கும் பட்ஜெட்டுக்கும் தொடர்பே இல்லாமல் தான். ஏன்னா ஒரு மாநில அரசு இந்த மாதிரி ஒரு முழு முயற்சி எடுத்து கடந்த 5 ஆண்டுகளில் எவ்வளவு வளர்ச்சி இருந்திருக்கிறது, என்ன துறைகள்ல என்னென்ன மாற்றங்கள் வந்திருக்குதுன்றதை சொல்லியிருக்காங்க. வரலாற்று ரீதியாக தமிழ்நாடு எப்படி வித்தியாசமாக இருந்திருக்கிறதுன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு ஒரு தலைப்பு அழகாக கொடுத்திருந்தாங்க, growth with social justice, சமூக நீதியினுடன் கூடிய வளர்ச்சி அப்படின்றத இலக்காக வைத்து அந்த பரிந்துரைகள் அந்த திட்ட அறிக்கையில கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதுல நிறைய பாசிட்டிவான விஷயங்கள் இருந்தது. நான் இன்னைக்கு பட்ஜெட்டை பற்றி பேசுறதுனால அதனுடைய முழு உள்ளடக்கத்துக்குள்ள போகல. ஆனா அதுல ஒண்ணு ரெண்டு விஷயங்கள் சுட்டிக்காட்ட விரும்புறது என்னன்னு சொன்னா, ஒரு தொலைநோக்கு பார்வையுடன் மாநில அரசுக்கான திட்டங்கள் எப்படி இருக்கணும் அப்படின்றதுக்கு பல முயற்சிகளை செய்திருக்காங்க.
ஒவ்வொரு துறை வாரியாக 9 துறை வாரியாக பிரிச்சு அந்த ஒவ்வொரு துறைகள்ல என்ன மாற்றங்கள் வந்திருக்கு, இனி என்ன செய்யணும், குறிப்பாக வேலை வாய்ப்புல நாம என்ன செய்யணும், கல்வியில என்ன மாற்றங்கள் கொண்டு வரணும், இதுல ஒரு முன்னுரிமை நிலையில நம்ம இருந்துட்டு இருக்கிறோம்.
ம். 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 ம்.
இந்திய அளவுல வந்து கல்லூரிகள்ல சேர்க்கக்கூடிய மாணவர்களுடைய எண்ணிக்கை வந்து சதவீதம் வந்து 27% இருக்கிற நேரத்துல நாம வந்து 49% எட்டி இருக்கிறோம். இப்போ ஒன்றிய அரசு இலக்காக 2035ல 50% எட்டணும்னு சொல்லியிருக்கு. ஆனா நம்ம வந்து ஒருவேளை 2035ல 100% கூட எட்டுவதற்கான வாய்ப்பு இருக்கு. அந்த அளவுக்கு முன்னிலையில் இருக்கிறோன்றதெல்லாம் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ஒன்றிய அரசு எப்படி பணம் கொடுக்கறதுல நிறைய தயக்கம் காட்டுறாங்க, பணத்தை குறைக்கிறாங்க, ஒதுக்கீடு குறைந்திருக்கிறது.
ம். ம்.
நமக்கு வந்து வரிகள் உருவாக்குவதற்கு போடுறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப குறைவு ஜிஎஸ்டி வந்த பிறகு. அப்ப ஜிஎஸ்டியில இருந்து நம்ம கொடுக்கறதுல இருந்து ஒரு மிகச்சிறந்த குறைந்த அளவு தான் நமக்கு திருப்பி கிடைக்குது. 100 ரூபா கொடுத்தோம்னா 29 ரூபா தான் நமக்கு திருப்பி கிடைக்குது.
ம். ம்.
அப்ப அந்த பற்றாக்குறைகளுக்கு இடையில ஒரு மாநில அரசு திட்டமிட்டு பல விஷயங்களை செய்ய வேண்டியிருக்கு.
ம்.
அதுல என்ன செய்திருக்கிறோம் அப்படின்றத அழகாக சொல்லியிருக்கிறாங்க ஒவ்வொரு துறை வாரியாக.
ம். ம். ம்.
குறிப்பா தொழில் வளர்ச்சியில வந்து tamil nadu எப்படி முன்னிலை ஒரு முன்னிலையை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது, ஏற்றுமதியில என்ன முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருக்கிறது, தொழில்நுட்பங்கள்ல என்ன முன்னேற்றம் கொடுக்கப்பட்டிருக்கிறது, இதெல்லாம் அதுல வந்து சுட்டி காட்டியிருக்கிறாங்க. அது ஒரு ரொம்ப வரவேற்க தகுந்த அம்சமாக நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு.
ம். ம்.
அந்த அடிப்படையில அதனோடு தொடர்புபடுத்தி இன்னைக்கு சமர்ப்பிக்கப்பட்டிருக்கக்கூடிய பட்ஜெட்ல பார்க்கும்போது ஒன்றிய அரசினுடைய பொருளாதார அறிக்கைக்கும் பட்ஜெட்டுக்கும் சம்பந்தம் இல்லாமல் இருக்குது. ஏன்னா இங்க வந்து அந்த பொருளாதார அறிக்கைக்கும் பட்ஜெட்டுக்கும் நேரடியாக சரியான தொடர்பு இருக்கிறத கண்கூடாக பார்க்கும்.
ம். ம்.
இது காரணம் ஒன்றிய சொல்லுங்க.
இப்போ ம். ம். அதான் சார், இப்போ அந்த உள்ளடங்கி இருக்கக்கூடிய விஷயங்கள் சமூக நீதி உள்ளடங்கி நேற்றைய தினம் ஒரு பட்ஜெட்டுக்கு முன்னதாக பொருளாதார ஆய்வறிக்கையை கூட சமர்ப்பித்தது. இது எப்பவும் ஒன்றிய அரசு செய்யக்கூடிய வழக்கத்தை வந்து இந்த திமுக அரசு முதன்முறையாக ஒரு மாநிலம் செய்திருக்கிறது அப்படின்னு சொல்லி ஒரு முன்மாதிரியான ஒரு மாநிலமா இருந்திருக்குன்னு நீங்க சுட்டி காட்டுறீங்க. இதுல குறிப்பா எதிர்கட்சிகள் முன்வைக்கக்கூடியது, இன்னும் சொல்ல போனா பாட்டாளி மக்கள் கட்சி வந்து பட்ஜெட் போடுவதற்கு முன்பாகவே வந்து அவங்க ஒரு நிழல் பட்ஜெட் வந்து தாக்கல் ஒன்று செய்வார்கள். அந்த நிழல் பட்ஜெட் தாக்கல் செய்யும் பொழுது கூட மருத்துவர் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் கூட ஒரு கருத்தை வந்து முன்வைத்திருந்தார்.
கடன் சுமை வந்து அதிகரிக்கக்கூடும், இன்னும் நமக்கு பேர்டன் வந்து அதிகரிக்கக்கூடும். ஒவ்வொரு குடிமகன் மீதும் சராசரியாக 1,67,000 ரூபாய் வந்து ஒவ்வொரு குடிமகன் தலையில் வந்து அது சுமையாக அமையும் அப்படின்ற ஒரு விஷயத்தெல்லாம் அவர் மேற்கோள் காட்டியிருந்தாரு. இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியிலேயே இந்த 3.5 ஆண்டு காலத்திலேயே வந்து கிட்டத்தட்ட 3 லட்சத்துக்கும் மேற்பட்ட 3 லட்சம் கோடி கிட்டத்தட்ட நம்ம வாங்கியிருக்கிறோம். இந்த ஆண்டும் கடன் சுமை வந்து அதிகரிக்க கூடும் அப்படின்னு சொல்றாங்களே, இது ஏதேனும் ஒரு செட்பேக் வந்து தராதா நம்முடைய இந்த அரசினுடைய செயல்பாட்டுல?
இந்த நிதி பற்றாக்குறைன்னு சொல்லக்கூடிய பிஸ்கல் டெபிசிட்ன்றது உலக வங்கியும் இன்டர்நேஷனல் மானிட்டரி ஃபண்டும் வைக்கக்கூடிய சில வரையறைகள். உலகத்திலேயே பெரிய பணக்கார நாடுன்னு சொல்லக்கூடிய அமெரிக்காவுல அவங்களுடைய பிஸ்கல் டெபிசிட் இவங்க சொல்லக்கூடிய 4% பல மடங்கு கூடுதலாக இருக்கு. அதை யாரும் கேள்வி கேட்கறது இல்லை.
ஓஹோ. ம், ம்.
உலகத்திலேயே கூடுதல் கடன் வாங்கி இருக்கக்கூடிய நாடு இன்னைக்கு அமெரிக்கா.
ம், ம்.
அப்படி இருக்கும்போது IMF world பேங்கும் தேசிய அளவுல நாடுகளுக்கு என்ன சொல்லுதுன்னா, உங்களுடைய நிதி பற்றாக்குறை 4% மேல போகக்கூடாதுன்னு சொல்றாங்க.
ம்.
நம்ம ஒன்றிய அரசு மாநில அரசுகளுக்கு உங்களுடைய இது வந்து 3.4% மேல போகக்கூடாதுன்னு சொல்றாங்க.
ம்.
அந்த 3.4% உள்ளாலதான் tamil nadu கடன் வாங்கி கொண்டிருக்கிறது.
ம், ம். ஓ! ம்.
தேசிய அளவுல ஒன்றிய அரசு வாங்கியிருக்கக்கூடிய கடன் என்பது இதுவரைக்கும் அந்த 4% கீழே கொண்டு வர முடியல.
ம்.
அதை இலக்காக வைத்திருக்கிறோம்னு தான் சொல்லியிருக்காங்களே தவிர அதுக்கு காரணம் சொல்றாங்க, இந்த கொரோனா வந்தது, பாதிப்பு வந்தது, அதெல்லாம் உண்மையும் கூட.
ம். ம். ம்.
அந்த கொரோனாவுடைய பாதிப்பு தமிழ்நாட்டுக்கும் தானே வந்தது.
ஆமா.
நாம வந்து கடன் வாங்குறதுன்றதுல தவறில்லை, கடனை எதுக்கு பயன்படுத்துறோன்றதுதான் முக்கியம்.
ம், ம்.
அந்த கடனை பயன்படுத்தி அந்த மாநிலத்தினுடைய வளர்ச்சிக்கான அடிப்படை கட்டுமானங்கள், சாலை வசதிகள், டெக்னோ பார்க் இப்போ கோயம்புத்தூர்ல பேசிக்கிட்டு இருக்காங்க.
ம். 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 ம்.
இந்த மாதிரி தொழில் வளர்ச்சிக்கான கட்டுமானங்களையும் கல்வி, சுகாதாரம், வேலைவாய்ப்புக்கான வாய்ப்புகளை உருவாக்குவதற்காக அந்த பணத்தை பயன்படுத்தும் போது அதுல எந்த தவறும் இல்லை.
ம். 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 ம்.
காரணம் அது வந்து ஒரு மூலதனமாக நம்ம பார்க்கணும், செலவாக பார்க்க கூடாது.
ம்.
அந்த மூலதனத்தின் மூலமாக மாநில அரசுக்கு வருமானங்கள் வரும், ஒன்றிய அரசுக்கும் வருமானம் வரும்.
ம்.
அந்த வருமானத்துல இருந்தா நம்ம அடுத்த கட்ட வளர்ச்சியை நோக்கி சொல்ல முடியும்.
ம்.
அதனால அன்புமணி ராமதாஸ் நிழல் பட்ஜெட் போடுறது ரொம்ப ஈஸி.
ம்.
உண்மையான பட்ஜெட் போட்டு பார்க்கும்போது அதுல என்ன கஷ்டங்கள் இருக்குதுன்றது தெரியும். அதனால அதை நம்ம பொருட்படுத்த வேண்டியது இல்லைன்றது என்னுடைய கருத்து.
ம். ம்.
இப்போ கடன் சார், இப்போ கடன் சுமை ஒரு புறம் வந்து அதிகரிக்க கூட இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கு. இப்ப நீங்க சொல்லுங்க, அது ஒரு முதலீடாகத்தான் பார்க்க வேண்டும், என்ன பர்பஸ்க்காக செலவு பண்றாங்க அதை தான் வந்து பார்க்க வேண்டும் அப்படின்னு நீங்க சொல்றீங்க. இது இருந்தாலும் இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி வந்தது முதல் இலவசங்கள், கவர்ச்சிகரமான திட்டங்கள் இவைகளெல்லாம் வந்து இம்ப்ளிமெண்ட் செய்யப்படுகிறது அல்லவா? ஸோ அப்போ இதன் மூலியமா பேர்டன் வந்து அதிகரிக்கிறதா, வளர்ச்சிக்கான பணிகள் வந்து இந்த இலவசங்களால வந்து தடங்கள் ஏற்படுகிறதா அப்படிங்கிற ஒரு பார்வையும் வந்து ஒரு கேள்வி எழுப்பப்படுகிறது.
நான் வந்து இந்த இலவசங்கள்ன்றதையே மறுக்கிறேன். இது இலவசம் அல்ல, உங்களுடைய உரிமைன்னு நான் பார்க்கிறேன். இந்த பணம் எங்க இருந்து வருது? மகளிர் உரிமை தொகையாக இருக்கட்டும், பஸ் பேருந்துல போறதா இருக்கட்டும், மாணவர்களுக்கு கொடுக்கக்கூடிய ஊக்கத்தொகையாக இருக்கட்டும், இது எங்க இருந்து வருது? நீங்களும் நானும் கொடுக்கக்கூடிய வரியில இருந்து தானே வருது. 142 கோடி மக்களும் இந்த நாட்டுல வந்து ஜிஎஸ்டி கட்டிட்டு இருக்கிறோம். நம்ம சாப்பிடக்கூடிய வாங்கக்கூடிய எல்லா பொருளையும் வரி கட்டிட்டு இருக்கிறோம். அந்த வரியில இருந்தா இது கொடுக்கப்படுறது. இது நமது உரிமை. ஒரு மாநில அரசுக்கும் ஒன்றிய அரசனுடைய கடமை என்பது அந்த நாட்டு மக்களுடைய, மாநில மக்களுடைய அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்வது. ஏன் ஒன்றிய அரசு இன்னைக்கு 80 கோடி பேருக்கு நாங்க 5 கிலோ அரிசி கொடுக்கிறோம்னு சொல்லிட்டு இருக்காங்க? ஏழ்மை இருக்கிறதுனால தானே கொடுக்க வேண்டியது இருக்கு. எல்லாருக்கும் வேலை வாய்ப்பு கொடுங்க. சீனால ஒரு பழமொழி சொல்லுவாங்க இல்லையா, மீன் பிடிக்க கற்றுக் கொடுங்க, மீன் கொடுக்கறதுக்கு பதிலாக மீன் பிடிக்க கற்றுக் கொடுங்கன்னு சொல்லுவாங்க. நீங்க வேலை வாய்ப்பு கொடுத்தாச்சுன்னாக்கி நீங்க யாருக்கும் அந்த இலவசம் எதுவும் கொடுக்க வேண்டியதில்லை. இந்த ஒன்றிய அரசு ஒரு திட்டம் போட்டு செய்யட்டுமே, ஒவ்வொரு குடும்பத்திலும் குறைந்தது ஒருவருக்காவது அரசுலேயோ அல்லது பொதுத்துறையிலேயோ வேலை வாய்ப்பை கொடுப்போம் அப்படின்னு சொன்னா அதுக்கு பிறகு அந்த குடும்பங்கள் தானால வளர்ந்துரும். அவங்களுக்கு எந்த மானியங்களும் உதவிகளும் தேவைப்படாது. இன்னைக்கு இந்த இலவசம்னு சொல்றோம் இல்லையா, இன்னைக்கு பட்ஜெட்ல சொல்லியிருக்காங்க, ஒரு புள்ளி விவரத்தை சொல்றேன். இந்த பெண்களுக்கு கல்லூரி படிப்புக்காக பணம் கொடுத்ததுக்கு பிறகு கல்லூரியில் மாணவர் சேர்க்கையில் பெண்களினுடைய எண்ணிக்கை 19% கூடியிருக்கிறது. எவ்வளவு பெருமையோட பார்க்க வேண்டிய விஷயம். அப்ப அவங்களுக்கு இனிமே அவங்களே வேலை தேடிக்கிடுவாங்க. வேலை வாய்ப்புக்காக என்ன செய்யணும்ன்றதுக்காக எந்த செலவினத்தையும் இந்த அரசு குறைக்கவில்லை பட்ஜெட்ல.
அதனாலதான் நீங்க இந்த நேர்காணல் துவக்கத்துல நீங்க ஒரு வார்த்தையை குறிப்பிட்டிருந்தீங்க, சமூக நீதி உள்ளடங்கிய ஒரு பட்ஜெட் அப்படின்னு சொல்லி. சோ அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டா இதை நீங்க ஒரு சான்றா சொல்றீங்க.
நிச்சயமாக இது வந்து தேசத்துக்கே ஒரு முன்மாதிரியாக இருக்கிறது. நான் இந்த பட்ஜெட்லையும் நேற்று வந்த அறிக்கையும் பார்த்த பிறகு நாம வந்து இந்திய தேசத்திற்கு ஒரு முன்மாதிரியாக விளங்குகிறோம்.
அதை அடுத்த கட்டமாக ஒன்றிய அரசு தென் மாநிலங்களுடைய வழிகாட்டுதலில் நடக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கிறோம் என்ற ஒரு புரிதல் எனக்கு வந்திருக்கு. இப்ப இன்னைக்கு வந்திருக்கிற பட்ஜெட்ல அதோட ஒப்பிட்டு பார்க்கும்போது அதுக்கு ஆதாரபூர்வமான நிறைய விஷயங்களை சொல்ல முடியுது. முதல்ல tamil துறையிலிருந்து ஆரம்பிக்கிறாங்க. அப்ப அதுல ஒவ்வொரு நிதி ஒதுக்கீடு எப்படி பார்க்க முடியுதுன்னு சொன்னா, அந்த பணம் ஒதுக்குவதன் மூலமாக தமிழை மேம்படுத்துறது மட்டும் இல்ல, tamil ஆசிரியர்களை மேம்படுத்துவது, வெளிநாட்டுல இருக்கக்கூடிய மாணவர்களுக்கும் tamil கற்றுக் கொடுப்பதற்காக 100 tamil ஆசிரியர்களுக்கு ஒரு 10 கோடியில ஒரு திட்டம் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. எவ்வளவு சந்தோஷமான விஷயம். tamil அழிந்து போகக்கூடாதுன்றதுக்காக பழங்கால சுவடிகள் உட்பட எடுத்து அதை பிரதிகள் எடுத்து அதை பயன்பட வைக்கிறதுக்காக நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி நூலகங்களுடைய எண்ணிக்கையை அதிகரிப்பதற்கான ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. புத்தக கண்காட்சியை தமிழ்நாட்டோட நடத்திக்கிடாம, எல்லா மாவட்டத்தோட நடத்திக்கிடாம, இந்தியாவினுடைய பல மாநிலங்களிலும் வெளிநாடுகளிலும் புத்தக கண்காட்சியை நடத்துறதுக்கான நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. இதெல்லாம் வந்து ஏராளமான பேருக்கு வேலை வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கும். அதை நம்ம ஒண்ணு பார்க்க வேண்டியது. ரெண்டாவது பாத்தீங்கன்னு சொன்னா, கல்வின்னு எடுத்துக்கிடும் போது கல்வியில அவங்க கொண்டு வந்திருக்கக்கூடிய நல்ல முயற்சிகள். முதல்ல நேற்று பொருளாதார அறிக்கையில ஒரு அழகான ஒரு வார்த்தையை பயன்படுத்தி இருந்தாங்க, competency mapping of the students அப்படின்னு சொல்லி. பள்ளி குழந்தைகளுடைய கல்வி திறன் படிப்புக்கும் வேலைக்கும் சம்பந்தப்பட்டதாக இருக்கிறதா என்பதை தெரிந்து கொள்வதற்கான ஒரு அடையாளம் காணுதல். இப்போ அதுல குறை இருந்ததுக்கு அதுக்கு ஏற்றபடி அதுக்கு என்ன செய்யறதுன்றதை அவங்க செய்ய முடியும் அப்படின்ற ஒரு திட்டத்தை ஆலோசனையாக வச்சிருந்தாங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னு சொன்னா, கல்விக்காக நிதி ஒதுக்கீடு செய்வதை பொறுத்தவரையில பள்ளி கல்விக்கும் உயர்கல்விக்கும் ஏராளமான நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. புதிய கல்லூரிகள் ஆரம்பிப்பதற்கு, ITI தொடங்குவதற்கு நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. பள்ளிகளில் பயன்படுத்தக்கூடிய தொழில்நுட்பங்களை அதிகப்படுத்துவதற்கான திட்டங்கள் உருவாக்கப்பட்டிருக்கிறது. ஆராய்ச்சி நிறுவனங்கள் கூடுதலாக நடத்துவதற்கு திட்டம் உருவாக்கப்பட்டிருக்கிறது. அண்ணா யூனிவர்சிட்டியை வந்து உலகத்துல இருக்கக்கூடிய QS ஒரு ஸ்டாண்டர்ட் வாங்கக்கூடிய 150 நிறுவனங்கள்ல ஒன்னாக மாற்றுவது, இந்தியாவுல மிகச்சிறந்த பல்கலைக்கழகங்களில் 10க்குள்ள உள்ள இடத்துக்கு அதை கொண்டு வர்றது.
ம்.
100 பேருக்கு 100 லிஸ்ட் போடுவாங்க, அதுல 10க்குள்ள அண்ணா யூனிவர்சிட்டியை கொண்டு வருவது, அதுக்காக என்ன செய்ய போறோம், அதுக்கு எவ்வளவு நிதி ஒதுக்கீடு செய்யணும், இப்படின்னு நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காங்க.
ம். ம். ம்.
அதே மாதிரி அகழ்வாராய்ச்சி நம்ம இப்பதான் வந்து தெரிஞ்சுக்கிட்டோம், இரும்பு 5300 ஆண்டுகளுக்கு முன்னாலேயே இங்க பயன்படுத்தப்பட்டதுன்ற.
ம். ம். ம்.
அகழ்வாராய்ச்சிகள் நிறைய விஷயங்கள் செய்யறதுக்கு திட்டம் இதுல பட்ஜெட்ல சொல்லப்பட்டிருக்கு. அதுல எனக்கு ஒரே ஒரு ஆலோசனை என்னன்னு சொன்னா, அவங்க சொல்லியிருக்கக்கூடிய பட்டியலுக்கு அப்பாற்பட்டு குமரி கண்டம் குமரி கண்டம்னு ரொம்ப காலமா சொல்லிட்டு இருக்காங்க.
ம். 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 ம்.
அப்படி ஒண்ணு இருந்தா இல்லையான்றதை நீங்க ஒரு ஆராய்ச்சி செய்து, இன்னைக்கு தொழில்நுட்பங்கள் இருக்கு, அதுக்கு நீங்க எல்லா இடத்துலயும் தோண்டித்தான் பார்க்கணும்னு இல்லை.
ம்.
பட் அதற்காக அறிவியல் தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி நம்ம பார்த்தாச்சுன்னு சொன்னா கடலுக்கு அடியில அந்த மாதிரி ஏதாவது நகரங்கள் இருந்ததா, இருக்குதா, அதற்கான தடயங்கள் இருக்கிறதா அப்படின்றத பார்க்கிறது என்பது ஒரு தேவை.
ம். ம். ம்.
அதை செய்யணும்ன்றது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள்.
ம். ம். ம்.
அதே மாதிரி சாலை மேம்பாட்டிற்கு கிராமப்புற சாலைகளுக்காக நிதி ஒதுக்கீடு ஏராளம் அதிகப்படுத்தப்பட்டது, 6100 கோடி ரூபாய்.
ம். ஓ!
அதே மாதிரி கிராமப்புற வளர்ச்சி திட்டங்களுக்கும் நகர்ப்புற வளர்ச்சி திட்டங்களுக்கும் சமமாக நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டது.
ம். ம்.
நகரங்கள் சென்னையை பொறுத்தவரையில சென்னை ஏற்கனவே ஒரு பெரிய மாநகர மாறிடுச்சு. அதனால ஒரு 2000 ஏக்கர்ல ஒரு புதிய மாநகரத்தை உருவாக்குவதற்கான ஒரு திட்டம், அதற்கான நிதி ஒதுக்கீடும் இந்த பட்ஜெட்ல அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க.
ம். ம். ம்.
இதெல்லாம் ரொம்ப முற்போக்காக தொலைநோக்கு பார்வையோடு பார்க்கக்கூடிய விஷயமாக பார்க்கிறேன்.
ம்.
பட் அதுலயும் எனக்கு ஒரு ஆலோசனை, ஒரு வருத்தத்தையும் சொல்றேன். இதுல சுற்றுலாத்துறையை தவிர வேற எங்கேயும் கன்னியாகுமரி மாவட்டத்தை பற்றி சொல்லவே இல்லை.
ம்ஹ்ம்.
தென் மாவட்டங்களுக்கு கூடுதல் முக்கியத்துவம் கொடுக்கப்பட வேண்டும் என்பது பொருளாதார அறிக்கையில சொல்லப்பட்டிருக்கு.
ம். ம்.
ஏன்னா கன்னியாகுமரி மாவட்டத்துல நிறைய விஷயங்கள்ல வாய்ப்புகள் இருக்கு.
ம்.
இப்போ குறிப்பா கொடைக்கானல்லையும் ஊட்டிலையும் ரோப் கார் போடலாம்னு சொல்லியிருக்காங்க புதிய பட்ஜெட்ல.
ம். ஓ! ம்.
இப்ப அதே மாதிரி ரோப் கார் ஃபெசிலிட்டி போடுறதுக்கு கன்னியாகுமரி மாவட்டத்துல ஏராளமான இடங்கள் இருக்கு மேற்கு தொடர்ச்சி மலையில.
ம். ம்.
இப்ப அந்த மாதிரி விஷயங்களை திட்டமிட்டு இருக்கலாம். இல்ல இப்போ பட்ஜெட்ன்றது இது வந்து ஒரு சமர்ப்பிக்கப்பட்டு அதுக்கு பிறகு பாராளுமன்ற சட்டமன்ற உறுப்பினருடைய ஆலோசனையை ஏற்று புதிய திட்டங்களும் சேர்த்துக் கொள்வார்கள், அதுல சேர்க்கணும் அப்படின்றது நான் பார்க்கிறேன்.
ம். ம்.
அதே மாதிரி சென்னையை பொறுத்தவரையில சென்னை மாநகராட்சியில கழிவுகள் சுத்திகரிப்பதற்கு புதிய திட்டங்கள்,
ம்.
பயோசிஎன்ஜின்னு ஒண்ணு கொடுங்கையூர்ல ட்ரை பண்றது, வேஸ்ட் டு எனர்ஜின்னு எல்லாம் சொல்லியிருக்காங்க.
ம். ம்.
அதுல எனக்கு சில ஆலோசனைகள் என்னன்னு சொன்னா, இந்த வேஸ்ட் டு எனர்ஜின்னு சொல்றக்கூடிய திட்டத்துல பெரிய வெற்றி இந்தியாவுல வேற எங்கேயும் இருக்கல.
ம்.
ம்.
பல இடங்கள்ல இது ஒரு தோற்று போன ஒரு திட்டமாக இருக்கிறது. அதை பற்றி மாநில அரசு கொஞ்சம் பரிசீலனை செய்ய வேண்டும். நாம இப்பவும் அந்த பள்ளிக்கரணை பார்த்துட்டு இருக்கோம்ல, நாளுக்கு நாள் மோசம் ஆயிட்டு இருக்குதே தவிர நல்லா இல்லை. அப்ப அதற்கான மாற்று வழிகள் வேற விதமாக யோசிக்கணும். இன்னைக்கு நிறைய விஷயங்கள்ல வெளிநாடுகள்ல இருந்து கற்றுக்கொள்கிறோம். இப்ப அங்க எப்படி இதெல்லாம் பராமரிக்க முடியுதுன்னு அந்த தொழில்நுட்பத்தை பார்த்து அதுக்கு ஏற்றபடி நம்ம திட்டமிடுவதற்கான வாய்ப்பு இருக்கு.
ம். ம்.
இல்ல வெளிநாட்டுல இருந்து கற்றுக்கொண்டதுன்றது அதைத்தான் பார்த்து சொன்னாங்களா இல்லையான்னு தெரியாது. ஆனா எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்த ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா, முதியோர்களுக்கான ஒரு திட்டம் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க.
ம். ம்.
அந்த முதியோர்களை பகல் நேரத்துல கண்காணிப்பதற்கும் அவர்களுக்கு உடற்பயிற்சி, ஓய்வு இதுக்கான வாய்ப்புகளையும் உருவாக்குவதற்கு tamil nadu முழுவதும் பல நகர்ப்புறங்கள்ல பல வாய்ப்புகளை உருவாக்குறது. இது நான் சீனா போயிருந்த போது பார்த்தேன்.
ம்ஹ்ம்.
சீனாவுல அந்தந்த ஹவுசிங் காம்ப்ளெக்சஸ் இருக்கக்கூடிய எல்லா இடத்துலயும் பாத்தீங்கன்னு சொன்னா முதியோருக்கான தனி ஏற்பாடு இருக்கு.
ம். ம்.
அவங்கள கண்காணிக்கிறதுக்கு ஆட்கள் இருக்கிறாங்க. அதே மாதிரி சாயங்காலம் பார்த்தாச்சுன்னாக்கி அவங்களுடைய வயசுக்கு ஏற்ப அவங்களுடைய ஆர்வத்துக்கு ஏற்ப உடற்பயிற்சி செய்யறவங்க உடற்பயிற்சி செய்யறாங்க, பேட்மிண்டன் விளையாடுறவங்க பேட்மிண்டன் விளையாடுறவங்க, தாய்ச்சி பயிற்சி செய்யறவங்க தாய்ச்சி பயிற்சி செய்யறாங்க. அதெல்லாம் முடியாதவங்க வீல் சேர்லயே அப்படி சுத்தி வந்து பார்த்துட்டு பாட்டு போட்டு காட்டு பாட்டு போட்டுறாங்க பார்க்ல, அதை கேட்டுட்டு மற்றவர்களோட ரசிச்சு விளையாடிட்டு இருக்காங்க. அந்த ஒரு இது அங்க பார்த்தேன்.
ம்.
அந்த ஒரு முயற்சி தமிழ்நாட்டில் இப்போது முதல் முயற்சியாக இந்தியாவில் எங்கேயும் இல்லாத அளவுக்கு இந்த பட்ஜெட்ல சொல்லப்பட்டிருக்கிறது என்றதை பார்க்கிறேன்.
ம். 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 இப்போ சார், இப்போ இந்த budget வந்து இது முழு ஆண்டுக்கான பட்ஜெட்டா இருக்கு.
சொல்லுங்க.
அடுத்து இன்டரிம் budget தான் போடுவாங்க. ஸோ இன்னும் ஒரு 10 மாதங்கள்ல வந்து தேர்தலும் சந்திக்க இருக்கு திராவிட முன்னேற்ற கழகம். ஸோ தேர்தலை மையப்படுத்தி தான் இந்த ஒரு budget என்பது தயாரிக்கப்பட்டிருக்கும் அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டுகள்லாம் தொடர்ந்து எதிர்கட்சிகள்லாம் முன்வைப்பாங்க. அப்படியான ஒரு கவர்ச்சிகரமான ஒரு தேர்தலை உற்று நோக்கிய ஒரு பட்ஜெட்டாகத்தான் இது வந்து அமைந்திருக்கிறதா, இல்லது தொலைநோக்கு சிந்தனையோடு நீங்கள் சொல்லுவது போல சமூக நீதியை உள்ளடக்கி அவ்வாறாக இருக்கிறதா சார்?
நான் அப்படி பார்க்கல. தேர்தல் எல்லா அரசுக்கும் தேர்தலில் வெற்றி பெறணும்னு இருக்கும். அது ஒன்றிய அரசுக்கும் ஆசை இருக்கும், மாநில அரசுக்கும் இருக்கும். அதுக்கேற்றபடி யோசிப்பாங்க. ஆனால் நான் வந்து முதல் budget இந்த அரசாங்கம் ஒரு முதல்ல ஒரு வெள்ளை அறிக்கை கொடுத்தாங்க.
ம்.
எப்படி பற்றாக்குறை அதிகமா இருக்கு, கடன் எப்படி இருக்குது, சிக்கல் இருக்குதுன்னு சொல்லி. இப்ப வந்திருக்கக்கூடிய பட்ஜெட் திரு PTR காலத்துல இருந்து தொடங்குனதனுடைய பணிகளுடைய தொடர்ச்சியாகத்தான் இதை பாக்குறேனே தவிர ஏதோ தேர்தலுக்காக இதை வந்து கொண்டு வந்திருக்கிற மாதிரி பார்க்கல. அடிப்படையாக ஒரு மனிதனுடைய தேவைகளை பூர்த்தி செய்யணும். குடிமக்களுடைய உணவு, உடை, உறைவிடம், கல்வி, சுகாதாரம், வேலை வாய்ப்பு, ஓய்வு, இந்த 7 விஷயங்களும் இருக்கணும் ஒரு நாட்டினுடைய வளர்ச்சியில, மக்களுடைய வளர்ச்சி. அதுல இன்னைக்கு வறுமையில வந்து கிட்டத்தட்ட நம்ம வறுமையை முழுமையாக ஒழிச்சிட்டோம். ஒரு 2.3% தான் வறுமை கோட்டுக்கு கீழே உள்ளவர்கள் இருக்கிறதாக ஒரு அறிக்கையில சொல்லியிருக்கிறாங்க. அது வந்து அதற்காகவும் திட்டங்கள் உருவாக்கப்பட்டிருக்கிறது ஏழைகளுக்காக. இன்னொன்னு, tamil nadu அரசாங்கம் தான், இந்த அரசாங்கம் மட்டும் இல்லை, இதுக்கு முன்னால் இருந்த அரசாங்கங்களுக்கும் அந்த பாராட்டை சொல்ல வேண்டும். இந்த யூனிவர்சல் பப்ளிக் டிஸ்ட்ரிபியூஷன் சொல்லி வெறும் 5 கிலோ அரிசி ஒன்றிய அரசு கொடுக்கிற மாதிரி இல்லாமல் 20 கிலோ அரிசி, கோதுமை, பருப்பு வகைகள். இப்போ பாத்தீங்கன்னாக்கி ரேஷன் கடையில வந்து அந்த இலவசம் அப்பாற்பட்டு நிறைய பொருட்கள் விற்பனை செய்யும், பனை பொருட்கள் விற்கிறாங்க, பனங்கருப்பட்டி கிடைக்குது. இந்த மாதிரி சாதாரண மக்களுக்கு நியாயமான விலையில கிடைப்பதற்கான ஏற்பாடு என்பது தமிழ்நாட்டுல இருக்கிறத பார்க்கணும். அதே வந்து மக்களுடைய வாங்கும் சக்தியை அதிகரிப்பதற்கு உதவியாக இருக்கு. இப்போ புதுசா இதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னு சொன்னா, இந்த பள்ளிகள்ல பொறுத்தவரையில பள்ளி மாணவர்களுடைய